Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, உண்மை நேர்மை மட்டும் போதாது. ஒரு ஊர்ல 2 வைத்தியர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அதுல ஒருத்தர் நன்றாக படித்த திறமையான வைத்தியர், மற்றொருவரோ அரைகுறை வைத்தியர். இருந்தாலும் மக்களிடம் நன்றாக சமாளித்து பேசி நல்ல பெயரை வாங்கிடுவாரு. இப்படி இருக்கையில அந்த நாட்டுக்கு ஒரு புது அரசவை வைத்தியர் தேவைப்பட்டாரு. உடனேயே அரசர் ஒரு அறிவிப்பை விடுவித்தாரு. அந்த நாட்டுல இருக்கும் சிறந்த மருத்துவர்கள் அரசவைக்கு வந்து தங்களின் சிறப்பை சொல்ல சொன்னாரு. அதை வைத்து ஒரு சிறந்த மருத்துவரை தானே தேர்ந்தெடுப்பதாகவும் அறிவித்தார். திறமையான வைத்தியருக்கும் சரி, அரைகுறை வைத்தியருக்கும் சரி, தான் தான் இந்த நாட்டின் அரச வைத்தியராக வேண்டும் அப்படின்ற ஆசை வந்தது. அடுத்த நாள் இருவருமே அரசவைக்கு வந்து விட்டாங்க. அரசன் திறமைசாலி வைத்தியரிடமும் அரைகுறை வைத்தியரிடமும் உங்களின் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டாரு. உடனே அரைகுறை வைத்தியர் முந்தி கொண்டு, என்னால எப்பேற்பட்ட கொடிய விஷத்தையும் யார் கொடுத்தாலும் ஒரு மணி நேரத்துல குணமாக்கி விட முடியும் அப்படின்னு சொன்னாரு. அரசவையில உள்ள அனைவரும் இதை கேட்டு அரைகுறை வைத்தியர் தான் திறமைசாலி அப்படின்னு நினைத்து கொண்டாங்க. இப்போது அரசர் திறமைசாலி வைத்தியரை பார்த்து, உங்களால என்ன முடியும் அப்படின்னு அவர் கேட்டார். இந்த வைத்தியரால் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எந்த வைத்தியராலும் கடுமையான விஷத்தை ஒரே மணி நேரத்துல முறிக்க முடியாது அப்படின்னு மனதில் நினைத்து கொண்டாரு திறமைசாலி வைத்தியர். இருந்தாலும் அரசவையில திறமைசாலி வைத்தியர் கூறுகிறாரு, அரசே, நான் அந்த வைத்தியர் போல திறமைசாலி எல்லாம் இல்லை. என்னிடம் ஒரு விஷம் இருக்கு. அதுல 2 சொட்டு சாப்பிட்டாலே இறந்து விடுவாங்க. அதை அவர் குடித்துவிட்டு அதற்கான மாற்று மருந்தை குடிக்க சொல்லுங்க. அவர் சொல்வது எந்த அளவிற்கு உண்மை என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று திறமைசாலி வைத்தியர் கூறினார். இதை கேட்டதும் அரைகுறை வைத்தியருக்கு வியர்க்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் பேச்சுக்கு ஏதாவது சொல்லுவோம், யாராவது விஷத்தை குடித்து விட்டு வந்து நம்மை பரிசோதிக்கவா போகிறார்கள் அப்படின்னு நினைத்த அரைகுறை வைத்தியருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அரசர்கிட்ட மன்னிப்பு கேட்டுவிட்டு அங்கிருந்து ஓடியே போய்விட்டார். இந்த கதையில வந்தது போலத்தான் இந்த காலத்துல உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தா மட்டும் போதாது, அந்த உண்மையும் நேர்மையும் சேர்ந்து சமயோஜித புத்தியும் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும்போது அது நம்மளை நல்ல மனிதராக வெளி உலகத்திற்கு காட்டும். அதுவே எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற சமயோஜிதமான புத்தி மட்டுமே நம்மளை அந்த இடத்திற்கு தகுதியானவங்க நாம் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கும். நம்முடைய உண்மையும் நேர்மையும் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதை நாம் பாதுகாத்து கொள்ள சமயோஜித புத்தி அவசியம் தேவைப்படுகிறது. சமயோஜித புத்தி இல்லை அப்படின்னா நம்மளால இந்த வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையை ஜெயிக்கவே முடியாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.